Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொங்கு ஸ்பெஷல் வெள்ளை மட்டன் பிரியாணி. இது கூடவே இதுக்கு ஒரு சைட் டிஷ் குயிக்காக விற்கிற மாதிரி சிக்கன் குழம்பு, சிக்கன் சுக்கா. இதோட ரெசிபிஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ ரெசிபிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து வரப்போகிற ரெசிபிஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்கு போகலாமா? முதல்ல ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். நமக்கு இந்த வெள்ளை பிரியாணி பண்ணுறதுக்கு தேங்காய் பால் தான் வேணும். ஒரு மூடி தேங்காவை நல்லா திருவிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம், அஞ்சாறு பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம், பட்டை, கிராம்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது அரை கிலோ அளவுக்கு மட்டன் தண்ணி ஊற்றி வேக வச்சிருக்கேன், மஞ்சத்தூள் போடாமல். ஏன்னா மசாலாலாம் இல்லாமல் வெள்ளையாக தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் தண்ணி ஊற்றி மட்டும் இதை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பிரியாணி செய்யறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு நெய்யும் எண்ணெயும் கலந்து சேர்த்துக்கலாம். நாலஞ்சு ஸ்பூன் நெய், ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் மெல்லிசாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். நல்லா இந்த மாதிரி பொன் முருவலாக வதக்கிக்கணும். பிரியாணிக்கு நம்ம எப்படிலாம் செய்வோம் அதே மாதிரியே தான். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவக்க வதக்கினதுக்கு அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு நிறம் மாறி வதங்கி வந்திருக்கு பாருங்க. இப்போ வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலு கிளாஸ் தண்ணிங்கிற அளவில் ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால், ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டன் வேக வச்ச தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணி, மொத்தமாக நாலு கிளாஸ் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் கூட குறைச்சி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் எந்தவித மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. பச்சை மிளகா மட்டும்தான் இதுக்கு வந்து காரம். அதனால நீங்கள் இந்த இடத்துல வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருக்கேன். இப்போ ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுட்டிங்கன்னா அரிசியும் தண்ணியும் இதே மாதிரி ஒரே அளவில் வந்துடும். இப்போ நம்ம தம் போடுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். சைடில் ஒரு பழைய தோசை தவா சூடு பண்ணியிருக்கேன். இந்த தோசை தவா மேலே இந்த பிரியாணி பாத்திரத்தை தூக்கி வச்சுட்டு மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா அடுப்பு தீயை குறைச்சி வச்சிருங்க. கடைசியாக எந்த அளவுக்கு குறைச்சி வைக்க முடியுமோ அது வரைக்கும் வச்சுட்டு சரியா இருபது நிமிஷம் டைம் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இருபது நிமிஷம் மட்டும் தம் போட்டால் போதும். இப்போ அந்த இருபது நிமிஷத்துக்குள்ளார குயிக்காக ஒரு சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம மசாலா வந்து அரைக்க தான் போகிறோம். இதில் வெங்காயம் தக்காளிலாம் வதக்க போகிறது கிடையாது. ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், கசகசா, புதினா, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் நம்ம அரைக்க தான் போகிறோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கணும், கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை.
குக்கரில் எண்ணெய் சூடு பண்ணிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், தேங்காய், புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் லேசாக பபிள்ஸ் வர அளவுக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா பச்சையாக அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறனால லேசாக வதக்குனா மட்டும் போதும். இப்போ சிக்கன் வந்து கழுவி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த சிக்கன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு மூணு விசில் மட்டும் வச்சிங்கனாலே போதும். நல்லா சிக்கன் வந்து பஞ்சு மாதிரி வெந்து வந்துடும். இந்த சிக்கன் குழம்பு செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, டக்குன்னு ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. பிரியாணி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ இந்த கேப்ல சிக்கன் சுக்கா செஞ்சிடலாம். இப்போ இந்த சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு கடாயில எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு இது மூணுத்தையும் கொஞ்சம் லேசாக இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி குழையிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ கழுவி வச்ச சிக்கன் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் சுக்காங்கிறதுனால கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வேகிறதுக்கு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். சிக்கன்லேயே ஆட்டோமேட்டிக்காகவே தண்ணி ரிலீஸ் ஆகும். இப்போ வேகட்டும். இப்போ சிக்கன் குழம்பு வச்சிருந்தோம் இல்லையா, அது ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு பாருங்க. திறந்த உடனே அவ்வளோ ஒரு கமகமான வாசனை. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டு இந்த சிக்கன் குழம்பை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். கடாயில் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கிட்டு சிக்கன் வேக வச்சுட்டு கொதிக்க வச்சுட்டு இந்த வேலையெல்லாம் இல்லாமல் குக்கரில் இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு சூப்பராகவே ஈஸியாகவே வேலை முடிஞ்சிடும். சிக்கனும் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வத்தி இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் ட்ரையாவே வறுத்துக்கணும். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இதை வந்து நம்ம பரிமாறலாம். அவ்வளோதான். சிக்கன் சுக்காவும் ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மசாலா இல்லாமல் தேங்காய் பால் சேர்த்து செய்கிற இந்த வெள்ளை பிரியாணி கொங்கு மண்டலத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இதில் வந்து காரம் ரொம்ப இருக்காது. அதிகமாக காரம் வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்து இதை செஞ்சுக்கலாம். ரொம்ப காரம் இருக்காது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த வெள்ளை பிரியாணி கூட இந்த நம்ம செஞ்சு வச்சிருந்த அந்த சிக்கன் குழம்பு ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு. அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய அந்த சிக்கன் சுக்காவும் ரொம்ப ருசியாக இருந்தது. இந்த ரெசிபிஸ் எல்லாமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு நான்வெஜ் விருந்து அப்படின்னா நீங்கள் இது எல்லாத்தையும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இதை மற்றவங்களுக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த ரெசிபிஸ்லாம் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ரெசிபியில பார்க்கலாம். பாய்.